வணக்கம் நண்பர்களே, தவசக்காலம் வந்தாச்சு. இறை அச்சமும் இறைவன் மீதான நம்பிக்கையும் கொண்டவர்கள் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தும் ஆயுதமான விரதம், நோன்பு, உபவாசம் கடைபிடிப்பார்கள். உடலை ஒடுக்கி தூய்மை அடையவும் அதே நேரத்தில் உள்ள தூய்மையையும் பெற்றுக்கொள்ள இறைவனோடு ஒன்றிக்கவும் இறைவனின் ஆசி பெறவும் நோன்பு நோற்பார்கள். அந்த வகையில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இம்மாதம் 2ஆம் தேதி முதல் ரமலான் நோன்பை தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு மாத காலம் இந்த புனித விரதம் கடைபிடிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட உலக அளவில் பெரும்பாலான கத்தோலிக்க திருச்சபையினர் இன்று முதல் 40 நாட்களுக்கு தபசு காலம் மேற்கொள்கின்றனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பெரிய வெள்ளிக்கிழமைக்கு முன்பான 40 நாட்கள் உடலையும் உள்ளத்தையும் ஒடுக்கி இறைவனோடு ஒன்றிக்கவும் சிலுவையில் இயேசுநாதர் அனுபவித்த பாடுகளையும் அதற்கு காரணமான தங்களின் பாவத்திற்கான மன வருத்தமும் மன திரும்ப தீர்மானம் எடுக்கவும் மீண்டும் பாவ வாழ்க்கையை மேற்கொள்ளாதிருக்க வேண்டிய பலத்தை இறைவனிடம் பெற்றுக்கொள்ள இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்வார்கள். அதன் தொடக்கம்தான் விபூதி புதன் என்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய வழிபாட்டில் பங்கேற்கும் கிறிஸ்துவ அனைவரும் நெற்றியிலும் கருப்பு நிற சாம்பல் பூசப்படுகிறது. அந்த நேரத்தில் குருவானவர் சொல்வார், மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று. இறைவன் மண்ணை கொண்டு முதல் மனிதனான ஆதாமை உருவாக்கினார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புவதால், அதாவது மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதனே நீ நிச்சயம் மீண்டும் ஒரு நாள் மண்ணுக்குள் புதைக்கப்படுவாய், அதற்கு முன்பாக இறைவன் வழங்கிய வாழ்க்கை நெறிகளை கடைபிடித்து நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தவே அப்படி சொல்வார். முடிந்தவரை இந்த விரத நாட்களில் எவ்வித பாவ செயல்களை மேற்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆசைகளை கட்டுப்படுத்துவார்கள். வாயின் வார்த்தைகளை கூட மிக கவனமாக யாரையும் புண்படுத்தாத வகையில் பயன்படுத்துவார்கள். இறை தியானத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். அதன் மூலம் மனநிறைவு அடைவார்கள். எல்லாம் சரி, இந்த 40 நாட்கள் கடைபிடிக்கும் தவ வாழ்வை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் என்ன? அதை ஏன் தொடருவதில்லை? அப்படி வாழ்ந்தோம் என்றால் இயேசுவைப் போல சாட்சி வாழ்க்கை வாழலாமே. முயற்சிப்போம். 40 நாட்கள் தவக்கால விரதம் மேற்கொள்ளும் அனைத்து கிறித்துவ அன்பர்கள், ஒரு மாத காலம் ரமலான் நோன்பு நோக்கும் இஸ்லாமிய சகோதரர் அனைவருக்கும் இறைவன் துணை புரிய பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.